அப்பா மகன் இடைவெளி. மழை பெய்ய போவது போல காற்று வேகமாக இருந்தது. சாத்தப்படாத ஜன்னல் காற்றின் வேகத்தில் அடிக்கும் சத்தம் கேட்டு படுக்கையிலிருந்து ராமநாதன் எழுந்து கொண்டார். ஜன்னலை மூடிவிட்டு திரும்பும்போது பாதி திறந்திருந்த பிரபுவின் அறையில் சிரிப்பு சத்தம் கேட்டது. அறை கதவை தள்ளி ராமநாதன் உள்ளே எட்டி பார்த்தார். பிரபு கட்டிலில் ஒரு கழித்து படுத்து செல்போனில் ஏதோ வீடியோ பார்த்து கொண்டிருந்தான். இப்படி நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக பாடம் படிக்கலாமே, ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று ஆத்திரமாக வந்தது. ஆனால் இதை சொன்னால் இந்த இரவில் பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பி போய்விடுவான். பின்பு எப்போது வீடு திரும்புவான் என்று தெரியாது. எங்கே செல்கிறான், யாரை சந்திக்கிறான் என்று தெரியாது. இந்த நகரில் 26 வருஷமாக வாழ்கிறார். ஆனால் இப்படி இரவில் சந்திக்கக்கூடிய ஒருவர் கூட அவருக்கு கிடையாது. ஒருவேளை இதே நகருக்குள் வேறு நகரம் ஒளிந்திருக்கிறதோ என்னவோ. பிரபு தனக்குத்தானே சிரித்து கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. வீட்டில் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு நீண்ட காலமாகி விட்டது. பிரபு எப்போதும் தனியாக தான் சாப்பிடுகிறான். அதுவும் அவசரமாக தட்டை கவனிக்காமல் இதில் சாப்பிடும் நேரம் யாராவது அவனை ஃபோனில் அழைத்து விடுகிறார்கள். பாதி சாப்பாட்டில் தட்டிலை கை கழுவி விடுகிறான். அது என்ன பழக்கம்? ஏன் எழுந்து போய் வாஷ் பேஷனில் கை கழுவ வேண்டியதானே? குடும்பத்தோடு ஒன்றாக சாப்பிட்டு எதையாவது பேசி சிரிப்பதில் என்ன பிரச்சனை அவனுக்கு என்று ராமநாதனுக்கு புரியவில்லை. பிரபு +2 படித்து கொண்டிருந்தான். 12ஆம் வகுப்பு பரீட்சைதான் அவனது எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது. அதை பற்றிய கவலையே அவனுக்கு கிடையாது. பரீட்சையை பற்றி மட்டுமில்லை, எதை பற்றியும் அவன் கவலைப்படுவதில்லை. வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வதும் இல்லை. இப்படி அவன் மீது 1000 குற்றச்சாட்டுகள் அவருக்கு இருந்தன. அதில் எதையாவது சொன்னால் உடனே கோவித்து கொண்டு வெளியே போய்விடுவான். இதற்காக மனைவியை விட்டு பிரபுவிடம் கேட்க சொல்வார். நீ எப்பதாண்டா படிப்ப என்று சாந்தியும் குறைபட்டு கொள்வாள். உனக்கு மார்க்கு தானமா வாங்கணும், அதெல்லாம் எடுத்துருவேன். எவ்வளோ எடுப்ப? அதெல்லாம் சொல்ல முடியாது. எந்த காலேஜில் சேர்ந்து படிக்க போகிற அது தெரியாது. ரிசல்ட் வந்த பிறகு பார்த்துக்கலாம். எங்களால் காசு கொடுத்து சீட்டு வாங்க முடியாது, பார்த்துக்கோ. அப்போ படிக்க வைக்காத, வீட்டிலே இருக்கேன். வீட்டில் இருந்து என்ன பண்ணுவ? ஐடியா இல்லை. அப்போ பார்த்துக்கிடலாம். இப்படி சொன்னால் எப்புட்றா? படிக்கிற புள்ள பேசுகிற பேச்சா இது? என்னால் இப்படி தான் பேச முடியுமா என்று பிரபு பேச்சை முறித்து கொண்டு விடுவான். படிக்காமல் எப்படி மார்க் வாங்க முடியும் என்று அவருக்கு தெரியவில்லை. அவரது அலுவலகத்தில் வேலை செய்யும் சித்ராவின் மகள் பிரியதர்ஷினி 2 டியூஷன் செல்கிறார். அதுவும் காலை 5 மணிக்கு எழுந்து மேக்ஸ் படிக்கப் போகிறார். பிரபு ஒரு நாள் கூட காலை 7 மணிக்கு முன்னால் எழுந்து அவர் பார்த்ததே கிடையாது. சில நாட்கள் இதற்காகவும் கோவித்து கொண்டிருக்கிறார். நான் தூங்குனதே லேட்டுப்பா. எதுக்கு லேட்டாக தூங்குன? அவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருந்தியா? மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். படிக்கிறதுக்கெல்லாம் முழிச்சிட்டு இருக்க முடியாதுப்பா. வீட்டில் இருந்தா நீயா படிக்க மாட்ட, ஏதாவது டியூஷனில் சேர்த்து விட்றேன். நான் போக மாட்டேன், அதெல்லாம் வேஸ்ட். அப்புறம் எப்படி மார்க் இருப்ப? அது ஏன் வேலை? உன்னை நான் எப்படி நம்புறது? நீங்கள் சந்தேகப்பட்டா நான் படிக்க மாட்டேன், ஃபெயில் ஆயிடுவேன். சந்தேகம் இல்லைப்பா, நீ வீட்டில் உட்காந்து படிக்கிறத நான் ஒரு நாள் கூட பார்க்கவே இல்லையே. அதான் படிக்கிறத பார்க்கணுமா? லைப்ரரிக்கு போங்க, யாராச்சும் படிச்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்காக நான் படிக்கிற மாதிரி நடிக்க முடியாதுப்பா என்றான் பிரபு. அவனுடன் சேர்ந்து கொண்டு சாந்தியும் அவன் படிப்பான், மார்க் வாங்காட்டி கேளுங்க என்றாள். மார்க் வாங்காமல் விட்டுவிட்டார். பின்பு காரணம் கேட்டு என்ன பிரயோஜனம்? எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாமல் எப்படி ஒருவனால் இருக்க முடிகிறது? பலமுறை அவனிடம் எதிர்காலத்தை பற்றி கேட்டிருக்கிறார். எனக்கு ஒரு ஐடியாவும் கிடையாதுப்பா. எது கிடைக்குதோ அதை படிப்பேன். அப்படி படித்தா நல்ல வேலை எப்படி கிடைக்கும்? எது கிடைக்குதோ அதுதான் நல்ல வேலை. அப்போ எப்படி சம்பாதிப்ப? அது ஏன் பிரச்சனை? சம்பாதிக்காட்ட உங்ககிட்ட வந்து கேட்க மாட்டேன் போதுமா? அவனிடம் எப்படி பேசி புரிய வைப்பது என்று அவருக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் நிறைய கவலைப்பட்டார், பயப்பட்டார், குழப்பமாயிருந்தார். சாந்தியும் பிரபுவின் படிப்பிற்காக கோவில் கோவிலாக பிரார்த்தனை செய்தாள், விரதம் இருந்தாள். சில நாட்கள் அவனது அறையில் தீர்த்தம் தெளித்து நல்லா படிப்பு வரட்டும் சாமி என்று வேண்டிக் கொண்டாள். சில நேரங்களில் அம்மாவும் மகனும் பேசி சிரித்துக் கொள்வார்கள். என்ன பேசிக் கொள்கிறார் என்று அவருக்கு புரியாது. பெற்றோர்களின் எல்லா குழப்பங்கள், பயங்கள், சந்தேகங்களுக்கு அப்பால் எப்போதும் போல பிரபு தனக்கான உலகில் தனியே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். விருப்பம் போல நடந்து கொண்டான். படிப்பதை ஏன் இவ்வளோ பெரிதாக நினைக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டான். +2 படிக்கிற பையன் போலவே நடந்து கொள்ள மாட்டேன் என்கிறானே என்று ராமநாதன் மிகவும் வருத்தப்பட்டார். அவர்கள் வீடு உள்ள தெருமுனையில் இருந்த டியூஷன் சென்டரின் வாசலில் வரிசையாக சைக்கிள் நிற்பதை காணும்போது அவருக்குள் கோபம் பொங்கி வரும். இவர்கள் எல்லாம் முட்டாள்களா? ஏன் பிரபு தனது பேச்சை கேட்க மறுக்கிறான்? ஒருவேளை அவனுக்கு படிப்பு வரவில்லையோ? சகவாசம் சரியில்லாமல் போய்விட்டதா? 10ஆம் வகுப்பு வரை கூட தான் சொல்வதை கேட்டு நடந்து கொண்டானே, இப்போது என்னவானது? ராமநாதன் 2 வாரங்களுக்கு முன்பாக ஒரு நாள் தர்மா எலக்ட்ரிக்கல்ஸ் கடைக்கு செல்போன் சார்ஜர் வாங்க போன போது அங்கே வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த மேஜை விளக்கினை பார்த்தார். ஸ்கூல் பசங்க நிறைய வாங்கிட்டு போகிறாங்க சார், விலை 200 தான். உங்கள் பையன் கூட +2 தானே என கேட்டார். தர்மா எலக்ட்ரிக்கல்ஸ் ராஜகுரு தெரிந்த மனிதர் என்பதால் அக்கறையாக கேட்கிறார்.
டேபிள் சேர் வாங்கி கொடுத்திருக்கிறேன், அதில் உட்கார்ந்து எங்கே படிக்கிறான் என்று சலித்து கொண்டார் ராமநாதன். இந்த ஸ்டெடி லேம்பை 4 பட்டன் இருக்கு, தேவையான அளவுக்கு வெளிச்சத்தை கூட்டிக்கலாம் என்று கடப்பையன் விளக்கி காட்டினான். கழுத்து நீண்ட அந்த விளக்கு அழகாய் இருந்தது. மருத்துவர்களின் மேஜை மீது அது போன்ற விளக்கை பார்த்திருக்கிறார். ஒருவேளை ஸ்டெடி லேம்ப் வாங்கி கொடுத்தால் படிக்க துவங்கி விடுவானோ என்ற எண்ணம் உருவானது. 200 ரூபாய் கொடுத்து ஒரு ஸ்டெடி லேம்பை வாங்கி கொண்டார். அந்த விளக்கு எரிவது போலவும் பிரபு மேஜையிலே அமர்ந்து அதன் வெளிச்சத்தில் படித்து கொண்டிருப்பது போலவும் மனதில் ஒரு சித்திரம் வந்து போனது. வீட்டுக்கு போனவுடன் சாந்தி, இதை எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க என்று கேட்டாள். அப்படியாவது படிக்க மாட்டானான்னு பார்க்காதா? நான் படிக்கிற காலத்தில் இப்படி யாரும் ஸ்டெடி லேம்ப் வாங்கி கொடுத்து படிக்க சொல்லலை. எங்கள் வீட்டில் அப்போ குண்டு பல்பு தான், அதுவும் 40 வாட்ஸ் என்றார். நீங்களே அவன்கிட்ட கொடுத்து பக்குவமாக சொல்லுங்க. இது பக்குவமாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு பேச தெரியலை, சும்மா அவன்கிட்ட கோச்சுக்கிறீங்க. அப்போ நீயே இதையும் கொடுத்துரு. இந்த கோபத்தை தான் நான் சொன்னேன். நான் ஏன் கோச்சுக்கிறேன்னு யோசிக்கவே மாட்டேனே. அதெல்லாம் அவனுக்கு புரியாமல் இல்லை. இப்போ அவனுக்கு ஜாதகத்தில் கட்ட சரியில்லை. சித்திரைக்கு பிறகு படிக்க ஆரம்பிச்சிருவான். அதுக்குள்ள பப்ளிக் எக்ஸாம் வந்துடும். இப்படி பேசினா அவனுக்கு கோபம் வராமல் என்ன செய்யும்? நாம் சண்டை போட்டு என்ன ஆக போகுது? அவன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். அன்றைக்கு அவர் இரவு 11 மணி வரை விழித்திருந்தார். பிரபு வரவில்லை. காலையில் எழுந்தபோது ஸ்டெடி லேம்ப் அவனது மேஜை மீது இருந்தது. சாந்தி கொடுத்திருக்க கூடும். அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி அவர் சொல்ல முயன்ற போது எனக்கு தெரியுப்பா என்று ஒரே வார்த்தையில் பிரபு துண்டித்து விட்டான். ஒவ்வொரு நாளும் ஆபீஸ் விட்டு வந்தவுடன் அவனது அறையினுள் எட்டி பார்ப்பார். விளக்கு அதே இடத்தில் அப்படியே இருக்கும். பிரபு அந்த விளக்கை பிளக் பாயிண்டில் கூட சொருகி இருக்கவில்லை. ஏன் இப்படி இருக்கிறான் என்று ஒரு நாள் ஆத்திரத்தினை மனைவிடம் காட்டினார். படிக்கும்போது பிளக்கில் சொருகிடுவான், நீங்க ஏன் அவசரப்படுறீங்க என்றார் சாந்தி. ஒரு மாதம் ஆகியும் அதே இடத்தில் ஸ்டெடி லேம்ப் அப்படியே இருந்தது. அதன் மீது படிந்திருந்த தூசியை கூட துடைக்கவில்லை. வாங்கிய நாளிலிருந்து ஒரு முறை கூட அதை பயன்படுத்தவே இல்லை. எப்போது படிக்க துவங்குவான் என்று எரிச்சலாக வந்தது. அவராக ஒரு நாள் ஸ்டெடி லேம்பை பிளக் பாயிண்டில் சொருகி வைத்தார். அப்படியும் அவன் அதை பயன்படுத்தவில்லை. இதற்கிடையில் பிரபு எங்கிருந்தோ ஒரு சுழலும் வண்ண விளக்கை வாங்கி வந்திருந்தான். அந்த விளக்கை மாட்டுவதற்கு இடம் வேண்டும் என்பதற்காக ஸ்டெடி லேம்பை கட்டிலின் ஓரமாக கழட்டி வைத்து விட்டான். அந்த விளக்கில் இருந்து சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை என 5 விதமான வண்ணங்கள் ஒளிர்ந்தன. அறை முழுவதும் சிவப்பு நிறமாக இருப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் சாந்தி.
எதுக்கு இந்த கலர் லைட் என்று கேட்டார் ராமநாதன். இந்த லைட்டில் பாட்டு கேட்குறது நல்லா இருக்குன்னு சொல்கிறான். பாட்டு கேட்டுட்டு இருந்தா எப்போ படிக்கிறது? அதை நீங்கள் தான் சொல்லணும். நான் சொன்னா என்னை கோச்சிக்கிடுவான், நான் சொன்னாலும் கோச்சிக்கிடுவான். அப்போ சொல்லாதீங்க. அப்படி விட முடியாது. அப்போ நீங்களாச்சு உங்க பிள்ளையாச்சு என்றபடியே அவள் சமையல் அறைக்குள் சென்று விட்டாள். பிரபு வண்ண விளக்கு வாங்கியது அவருக்கு பெரிய விஷயமாக இல்லை. தான் ஆசையாக வாங்கி கொடுத்த ஸ்டெடி லேம்பை பயன்படுத்தவில்லையே என்றுதான் கோபமாக வந்தது. அதை காட்டிக்கொள்ளாமலே அவனிடம் பப்ளிக் எக்ஸாம் எப்போ ஆரம்பிக்குது என்று கேட்டார். டிவியில் சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க என்றான் பிரபு. உங்கள் ஸ்கூலில் சொல்லலையா? நான் கேட்கல. ஸ்கூலில் போய் அப்போ என்னதான் செய்கிற? அவன் பதில் சொல்லவில்லை. ஆனால் எதையோ முணுமுணுத்து கொண்டான். நான் வந்து உங்கள் ஸ்கூலில் கேட்கவா? கேட்டுக்கோங்க. அப்படியே எனக்கு பதிலாக நீங்களே பரீட்சை எழுத முடியுமான்னு கேட்டுட்டு வந்துருங்க என்றான். நான் படிக்கிற காலத்தில் இப்படி இல்லை. தினம் விளக்கு வச்ச உடனே படிக்க ஆரம்பிச்சிடுவேன். நைட்டு 10 மணி வரைக்கும் படிப்பேன். அப்படி படித்து எவ்வளோ மார்க் வாங்குனீங்க? காலேஜில் பிகாம் தானே படிச்சிங்க? அப்போ மார்க் நிறைய வாங்க முடியாது. இப்போ தான் மேக்ஸ் 1000 பேர் சென்டம் வாங்குறாங்க. நான் அப்போவே மேக்ஸில் 87. அதை விட நான் அதிகம் வாங்கிடுவேன். போதுமா? அது எப்படி என்று அவருக்கு புரியவில்லை. ஒவ்வொரு முறை அவனது அறையை சுத்தம் செய்யும் போது கட்டிலிற்கு கீழே இருந்த ஸ்டெடி லேம்பை ஓரமாக வைத்துவிட்டு சாந்தன் சுத்தம் செய்வாள். ஒரு நாள் ஸ்டெடி லேம்பு மீது தூசி அடையாமல் இருக்க பழைய துணி ஒன்றை அதன் மீது போட்டு வைத்தாள். டிவியில் அவர் பார்த்த ஆங்கில படத்தில் ஒரு சிறுவன் ஸ்டெடி லேம்ப் வெளிச்சத்தில் படித்து கொண்டிருந்தான். அதை காணும்போது அவரை அறியாமல் கண்ணீர் வந்தது. ஆனாலும் பிரபு அந்த விளக்கை ஒரு முறை கூட பயன்படுத்தவே இல்லை. இரவு 8 மணி செய்தியில் பப்ளிக் எக்ஸாம் துவங்குற தேதி அறிவித்தார்கள். சாந்தி மறுநாள் காலை சிவன் கோயிலில் பிரபுவின் பெயருக்கு அர்ச்சனை செய்தாள். அன்றிலிருந்தே ராமநாதன் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் எவ்வளோ கட்டணம் என்ற தகவலை சேகரிக்க துவங்கினார். வங்கி சேமிப்பில் அவ்வளோ பணம் இல்லையே என்று கவலை கூடுதலாக சேர்ந்து கொண்டது. அவரது நண்பர்கள், தெரிந்தவர்கள் என பலரும் ஆளுக்கு ஒரு கல்லூரி சிபாரிசு செய்தார்கள். பள்ளியிலே சிறப்பு வகுப்பு நடத்துகிறார்கள் என்று சொன்னாள் சாந்தி. அதன் பிறகான நாட்களில் காலை 7 மணிக்கு பிரபு கிளம்பி போவதை பார்க்கும்போது அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. மாலையில் பள்ளியில் மாதிரி தேர்வுகள் நடைபெற்றன. பிரபு இரவு 8:30 மணிக்கு தான் வீடு திரும்பினான். வீட்டில் செய்த இட்லி தோசை எதுவும் அவனுக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. தினமும் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் என தள்ளுவண்டு கடையில் வாங்கி சாப்பிட்டான். அதுக்கு சாந்தி கோவித்து கொண்ட போது எதையாவது சாப்பிட்டு படிக்கட்டு என்று சமாதானம் சொன்னார் ராமநாதன். பரீட்சை துவங்குவதற்கு 2 வாரம் இருந்தபோது பிரபு தனது நண்பனின் அண்ணன் திருமண நிச்சயதார்த்தம் என மதுரைக்கு கிளம்பி போனான். அதை தடுப்பதற்கு எவ்வளவோ முயன்றும் அவன் கேட்கவில்லை. பள்ளிக்கு உடல் நலமில்லை என்று லெட்டர் கொடுத்துவிட்டு மதுரைக்கு போய்விட்டான். பப்ளிக் எக்ஸாமை வச்சுட்டு இப்படி ஊர் சுத்தினா எப்படி மார்க்குவான் என்று கோபித்து கொண்டார். சாந்தி அவனுக்காக அன்றாட கோவிலுக்கு சென்று வர துவங்கினாள். நேர்த்தி கடன் போட்டால் மதுரைக்கு சென்று திரும்பி வந்தபோது அவனது இடது கண் வீங்கியிருந்தது. குளவி கடித்து விட்டது என்றான். கண்ணிற்கு டாக்டரை போய் பார்த்து வந்து விடலாம், பரீட்சை வரப்போகிறது என்றார் ராமநாதன். அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் என்று பிரபு மறுத்துவிட்டான். வீங்கிய கண்களுடன் பள்ளிக்கு போய் வந்தான். வீட்டுக்கு வந்த நேரம் முதல் வண்ண விளக்குகளை சுழல விட்டு பாட்டு கேட்டான். கடிகாரத்தின் முல்லை போல அவரது பயம் முடிவில்லாமல் சுற்றி கொண்டே இருந்தது. பரீட்சை அன்றைக்கு காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்து வெளியே போய்விட்டான். அப்படியே ஸ்கூலுக்கு போய் விடுவானா அல்லது வீடு வந்து கிளம்பி போவானா என்று தெரியாமல் குழம்பி போனார். நீங்க விஜயராஜ் வீடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துருங்க என்றாள் சாந்தி. அவர் விஜயராஜ் வீட்டிற்கு போன போது அவன் குளித்து புதிய ஆடை அணிந்து நெற்றியில் திருநீர் பூசியவனாக இருந்தான். கையில் ஒரு புத்தகம் இருந்தது. இங்கே வரல அங்கிள், டேனி வீட்டுக்கு போயிருப்பான் என்றான். டேனி வீடு எங்கிருக்கிறது என்று அவர் கேட்டுக்கொள்ளவில்லை. வீடு திரும்பிய ராமநாதன் டேனி வீட்டுக்கு போயிட்டானாம் என்று எரிச்சலோடு சொன்னார். பரீட்சை அதுவுமா சாப்பிடக்கூட இல்லை என்று சாந்தி வருத்தப்பட்டாள். விஜயராஜ எல்லாம் காலையிலே குளிச்சு நெற்றி நிறைய திருநூறு பூசி படிச்சுட்டு இருக்கான், நமக்குன்னு வந்து பிறந்திருக்கானே என்று பிரபுவை திட்டினார். டேனி வீட்டிலிருந்து நேராக பள்ளிக்கூடம் போய்விட்டான் பிரபு. பரீட்சை முடிந்தும் வீடு திரும்பி வரவில்லை. இரவு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தபோது பரீட்சை எப்படி இருந்தது என்று கேட்டாள் சாந்தி. ஈஸிமா என்று ஒரு வார்த்தையில் பதில் சொன்னான் பிரபு. அந்த பரீட்சைக்கு மட்டுமில்ல, எல்லா பரீட்சைக்கும் இது போல டேனி வீட்டிலிருந்து தான் கிளம்பி போனான். எல்லா பரீட்சை பற்றியும் ஈஸிமா என்று அதே பதிலை தான் தந்தான். ரிசல்ட் எப்போ வரும் என்று அவனிடம் கேட்டார் ராமநாதன். டிவியில சொல்வாங்க என்றான் பிரபு. அந்த பதில் அவரை எரிச்சல் படுத்தியது. கல்லும் கல்லும் உரசி கொள்ளும்போது நெருப்பு வருவது போல அவனுடன் எது பேசினாலும் இப்படி ஆகிவிடுகிறது என்று தோன்றியது. பரீட்சை முடிந்துவிட்டாலும் எந்த கல்லூரியில் சேருவது, அதற்கான விண்ணப்பம் எப்படி வாங்குவது, சில கல்லூரிகள் தனி தேர்வு நடத்துவதாக சொல்கிறார்கள், அதற்கு படிக்க வேண்டுமா என்று ராமநாதன் பல்வேறாக யோசித்து கொண்டிருந்தார். அதன் பின்னான நாட்களில் பிரபு மதியம் வரை தூங்கினான். பின்பு குளித்துவிட்டு 3 மணிக்கு மதிய உணவு சாப்பிட்டான். பைக்கை எடுத்துக்கொண்டு டேனி வீட்டிற்கு செல்வான். இரவு 2 மணிக்கு பிறகே வீடு திரும்பினான். 6ஆம் தேதி பரீட்சை முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று டிவியில் சொன்னார்கள்.
6ஆம் தேதி காலையில் அவன் எப்போதும் போல டேனி வீட்டுக்கு போயிருந்தான். அவர்கள் நேரடியாக பள்ளிக்கு போய்விடுவார்கள் என்றாள் சாந்தி. எவ்வளவு மார்க்கு வாங்கியிருப்பான் என்று தெரியாத குழப்பம். மார்க்கு குறைவாக வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் அவரை வாட்டியது. இரவு அவருக்கு சரியான உறக்கமில்லை. மறுநாள் காலை 10 மணிக்கு அவனது மதிப்பெண் வந்திருந்தது. 96% வாங்கியிருந்தான். இதில் கணிதத்தில் 100 மதிப்பெண், பள்ளியில் செகண்ட் ரேங்க். அவரால் நம்ப முடியவில்லை. வீட்டில் அமர்ந்து ஒரு நாள் கூட படிக்காதவன் எப்படி இவ்வளவு மார்க் வாங்க முடிந்தது? நாம் தான் அவனை புரிந்து கொள்ளவில்லையா? அல்லது படிக்கை முறை மாறிவிட்டதா? விளக்கு வைத்தவுடன் படிக்க வேண்டும் என்பது வெறும் பழக்கம்தானா? ஒரு தலைமுறை இன்னொரு தலைமுறையின் கற்கும் திறனை புரிந்து கொள்ளவில்லையா? அறிவு வளர்ச்சி என்பது இதுதானா? அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் மறுபக்கம் குற்ற உணர்வாகவும் இருந்தது. தனக்கும் தனது மகனுக்கும் இடையில் உருவாகியுள்ள இடைவெளி என்பது வயது மட்டும் சார்ந்ததில்லை. தான் வேறு உலகில் வேறு நம்பிக்கையில் வாழ்கிறோம். எதிர்காலம் பற்றிய பயம்தான் நம்மை வழி நடத்துகிறது. ஆனால் இவர்கள் எதிர்காலத்தை பற்றி அதிகம் கவலை கொள்வதில்லை. கடந்த காலம் பற்றி புலம்புவதில்லை. தனது வீட்டில் தன்னோடு வளர்ந்தாலும் அவன் தனது பையன் மட்டுமில்லையோ என்று அவருக்கு தோன்றியது. அந்த எண்ணம் மேலும் குற்ற உணர்வை உருவாக்கியது. அதிலிருந்து விடுபடுவதற்காக வீட்டில் பால் பாயாசம் வைக்கும்படி சொன்னார் ராமநாதன். அவனுக்கு பாயாசம் பிடிக்காது. அவன் மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வருவானான்னு கேட்கிறேன் என்று மகனுக்கு ஃபோன் செய்தாள் சாந்தி. என்ன சொல்றார் அப்பா என்று இயல்பாக கேட்டான் பிரபு. உன் மார்க்கை பார்த்து அழுதுட்டார் என்றாள் சாந்தி. தான் எப்போது அழுதான் என்று புரியாமல் அவளை பார்த்து கொண்டிருந்தார் ராமநாதன். அன்று மாலை டேனியை வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தான் பிரபு. டேனி ஒல்லியாக இருந்தான். இருவரும் ஒரே நிறத்தில் ஒரே டிசைனில் டி ஷர்ட் போட்டிருந்தார்கள். டேனி அப்பா வாங்கி கொடுத்தது என்றான் பிரபு. தன்னை விடவும் டேனி 40 மார்க்கு குறைவு என்று அம்மாவிடம் சொன்னான் பிரபு. டேனி சிரித்தபடியே இவனை மாதிரி படிக்க முடியாது ஆன்ட்டி என்றான். நல்லா சத்தமாக சொல்லு, அவர் காதுல விழட்டும் என்றாள் சாந்தி. அதை கேட்காதவர் போல ராமநாதன் நடித்து கொண்டார். அன்று இரவு வீட்டில் சும்மா கிடக்கும் ஸ்டெடி லாம்பை யாருக்காவது கொடுத்து விடலாமா என்று மனைவியிடம் கேட்டார் ராமநாதன். அவன் படிக்கிறதுக்கு வாங்கினது, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது என்றாள். அவன் ஸ்டெடி லாம்பை வச்சு படிக்கிற ஆள் இல்லை என்றாள். அப்போ அவன் புள்ள வந்து படிப்பான், அது பாட்டுக்கு இருக்கட்டும் என்றாள். தன்னால் அவ்வளவு எதிர்காலத்தை நினைக்க முடியவில்லையே என்று மனதுக்குள் சிரித்தபடியே பிரபு ரூம்ல இருக்கிற கலர் லைட்ல பாட்டு கேட்டா நல்லா இருக்குமா என்று மனைவியிடம் கேட்டார். ஏன் வயசு திரும்புதாக்கும் என்று கேலி செய்தாள் மனைவி. பிரபுவோடு அவனது அறையில் அமர்ந்து வண்ண விளக்கு ஒளிர பாட்டு கேட்க வேண்டும் என்று அவருக்குள் ஆசை உருவானது. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை.